ரிஷபமலையில் வசித்து வந்த சனத்குமாரரை சந்திக்க ஒரு முறை பிரம்மதேவர் அங்கு வந்தார். பிரம்மதேவரிடம் சனத்குமாரர் தான் கண்ட ஒரு கனவை பற்றி கூறினார். அந்த கனவில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நடக்கும் போரில் தான் பல அசுரர்களை கொல்வதாக கூறினார். தனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு கனவு வந்தது என்று பிரம்மதேவரிடம் கேட்டார். அதற்கு பிரம்மதேவர், முற்பிறவியில் சனத்குமாரர் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நடக்கும் போரை பற்றி அறிந்து தான் அசுரர்களை அழித்து தேவர்களுக்கு அவர்களுடைய செல்வத்தை மீட்டுத் தருவதாக சபதம் செய்திருந்தார். ஆனால் சபதத்தை நிறைவேற்றுவதற்கு முன்னேயே அவர் இறந்துவிட்டார். அந்த நிறைவேறாத சபதத்தின் வெளிப்பாடே இந்த கனவு என்றும், அந்த சபதத்தை சனத்குமாரர் அவர் விரும்பும் முறையிலேயே எதிர்காலத்தில் நிறைவேற்றுவார் என்று பிரம்மதேவர் கூறினார். பிறகு பிரம்மதேவர் அங்கிருந்து புறப்பட்டார். இந்த நிகழ்விற்கு பிறகு சனத்குமாரர் அவருடைய ஆசிரமத்தில் தியானத்தில் இருந்தபொழுது அவ்வழியே வந்த சிவபெருமானும் பார்வதி தேவியும் அவரை பார்த்தனர். சனத்குமாரரின் சாந்த ஸ்வரூபத்தை பார்த்த பார்வதி தேவி அவரை சந்திக்க விரும்புவதாக சிவபெருமானிடம் கூறினார். சனத்குமாரரை சந்திக்க சிவபெருமானும் பார்வதி தேவியும் அவரது ஆசிரமத்திற்குள் சென்றனர். அவர்கள் வந்திருப்பதை உணர்ந்த பொழுதும் சனத்குமாரர் தியானத்திலேயே இருந்தார். நீண்ட காத்திருப்புக்குப் பின்னர் சிவபெருமான் சனத்குமாரரை சோதிக்க விரும்பினார். கடுமையான தோணியில் சனத்குமாரரிடம் சிவபெருமான் அவர் இப்படி தங்களை காக்க வைப்பது சரியில்லை என்று கூறினார். ஆனால் சனத்குமாரர் அமைதியாக சிவபெருமானிடம் அவருடைய கோபம் தனக்கு எந்த அச்சத்தையும் ஏற்படுத்தவில்லை என்றும், வரமும் சாபமும் இன்பமும் துன்பமும் தனக்கு ஒன்றே என்று கூறினார். சனத்குமாரரின் இந்த அமைதியான பதிலை கேட்ட சிவபெருமான் மிகவும் மகிழ்ந்து சனத்குமாரரிடம் தான் அவருக்கு வரம் தர விரும்புவதாக கூறினார். அவர் விரும்பும் வரத்தை கேட்கலாம் என்றார்.
அதற்கு சனத்குமாரர் வரங்களால் தனக்கு எதுவும் ஏற்படப் போவதில்லை என்றும் வேண்டுமானால் சிவபெருமான் தன்னிடம் வரம் கேட்கலாம் என்று கூறினார். இந்த பதிலை கேட்ட சிவபெருமான் சனத்குமாரரிடம் அவர் தனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்பதையே தான் வரமாக கேட்பதாக கூறினார். சனத்குமாரரும் தான் சிவபெருமானுக்கு மகனாக பிறப்பேன் என்று கூறினார். ஆனால் இந்த வரத்தை சிவபெருமான் கேட்டதால் தான் சிவபெருமானுக்கு மட்டுமே மகனாக பிறப்பேன் என்றும் பார்வதி தேவியின் வயிற்றிலிருந்து பிறக்க மாட்டேன் என்றும் கூறினார். இதை கேட்ட பார்வதி தேவி கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே இன்ப துன்பங்களில் சரி பாதி பங்கு உண்டு என்றும் அதனால் சிவபெருமான் பெற்ற வரத்தில் தனக்கும் சரிபாதி பங்கு உண்டு என்று கூறினார். சனத்குமாரர் தான் இனி கருவறையில் இருந்து பிறக்க மாட்டேன் என்று சபதம் செய்திருப்பதாக கூறிவிட்டு முன்னொரு காலத்தில் பார்வதி தேவியின் உடல் நாணல் காடாக மாறியதை குறிப்பிட்டார். தான் சிவபெருமானின் மகனாக பிறக்கும் பொழுது அந்த நாணல் காட்டிலேயே பிறப்பேன் என்றும் அதன் மூலம் பார்வதி தேவியின் உடலிலிருந்தே பிறந்ததாக ஆகும் என்று கூறினார். இந்த பதிலை கேட்ட பார்வதி தேவியும் மகிழ்ச்சியடைந்து பிறகு சிவபெருமானும் பார்வதி தேவியும் அங்கிருந்து புறப்பட்டனர். முருகப்பெருமானின் பிறப்பும் இதன்படியே இருக்கும். சிவபெருமானின் உடலிலிருந்து சக்தி பிழம்பாக வெளிப்பட்டு அந்த பிழம்பை முதலில் அக்னி பகவானும் பிறகு கங்கை நதியும் நாணல் காடாக உள்ள சரவண பொய்கைக்கு எடுத்துச் செல்வர். அங்கேயே முருகப்பெருமான் குழந்தையாக உருவெடுப்பார். சனத்குமாரரை பற்றிய இந்த நிகழ்வு Sri Tripura Rahasyam என்ற நூலில் மகாத்மிய காண்டத்தில் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.